வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் மேல்முறையீடு வந்து உயர்நீதிமன்றத்துல தள்ளுபடி செய்யப்பட்டது சில காலங்களுக்கு முன்னாடி. அதற்காக ஒரு கேவியட் மனுவை உச்சநீதிமன்றத்துல எடப்பாடி தரப்பு அதிமுக வந்து ஒரு கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஸோ அதை பற்றிய ஒரு விரிவான தகவல். இந்த பொதுச் செயலாளர் விவகாரங்கள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்தது. நம்ம அப்படியே ஒரு கோர்வையா அந்த சில விஷயங்களை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாகப்பட்டது ஜெயலலிதா அவர்களால் வந்து அறிமுகம் செய்யப்பட்ட சசிகலா அவர்கள். அவர் வந்து அவங்க வீட்டு வேலைக்காரிங்க, அவங்கெல்லாம் யாருங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த பல நபர்களுக்கு தான் வந்து ஒரு ஜெயலலிதாவுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் நான் அப்படின்னு சொல்லி நிரூபித்தவர் சசிகலா அவர்கள். ஜெயலலிதா இருந்த வரைக்குமே சில காலங்கள் அவங்களை தள்ளி வச்சாலும், அதாவது ஜெயலலிதா அவர்களோட சொத்துக்களை வந்து அவங்க பேர்லயும் அவங்க குடும்பத்தார் பேர்லயும் ஏகப்பட்ட சொத்துக்கள், எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-40,000 கோடி சொத்துக்கள் வாங்கி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப தினகரன் பேராகட்டும், சசிகலா ஆகட்டும், எல்லார் பேர்லயுமே அவங்க குடும்பத்தின் பேர்ல, இந்த இளவரசின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர்ல ஏகப்பட்ட சொத்துக்கள் வாங்கி வைக்கப்பட்டது. சசிகலா அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு தன்னுடைய ஆளுமை அப்படிங்கிறது வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இதுல கூட காமிச்சாங்க. அது பேர் என்ன, அப்பல்லோல என்னன்னா கேமராவை எங்கேயும் ஆன் பண்ணக்கூடாது அப்படின்லாம் மிரட்டி அவங்க இருந்த 75 நாட்களும் அங்க கேமராவே ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லி அப்பல்லோல ஒரு பெரிய இஷ்யூலாம் ஆச்சு. அது பத்தின ஒரு விசாரணை கூட, தனி விசாரணை கூட நடந்தது. ஆனால் சசிகலா அவர்களை விசாரிக்க வேண்டும் அப்படின்லாம் கூட அந்த ஆணையம் வந்து தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு போட்டது. அந்த உத்தரவெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல இது வரைக்கும். ஆனால் சசிகலா அவர்களுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட 1984 நினைக்கிறேன், 82 83 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஜெயலலிதா அவர்கள் சோபன் பாபுவை விட்டு திரும்ப மீண்டும் அந்த 80 81 வந்துட்டாங்க. பட் ஒரு மிக நெருக்கமாக எம்ஜிஆரோடு மீண்டும் இருந்தது அப்படிங்கிறது வந்து 82 83 தான். அந்த நேரத்துல அவங்க எங்க போறாங்க எங்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆளாகத்தான் சசிகலா அவர்களை ஏற்பாடு செய்தார். அது வந்து எப்படி ஏற்பாடு செய்தாங்க அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை, ஒரு சிம்பிள் விஷயம். ஒரு வீடியோ கடை வச்சிருந்தாங்க தேனாம்பேட்டில் நினைக்கிறேன். அவங்க அந்த வீடியோ கேசட் கொண்டு போய் கொடுக்க வர போக அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்தி சசிகலா அவர்களை அதாவது எம்ஜிஆர் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னா சசிகலா அவர்கள் மூலம் தான் நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சார். அதனால எம்ஜிஆருக்குமே சசிகலா அவர்களை நன்றாக தெரியும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சசிகலா அவர்கள், அதாவது அவங்க வீட்டு வேலைக்காரி அப்படின்லாம் சொல்றாங்களே, அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு நட்பாகத்தான் பழக ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்னாச்சு, ஜெயலலிதா அவர்களுக்கு இங்கேயே வந்து தங்கிடேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களும் போயஸ் கார்டனுக்கு போனாங்க. அப்ப நடராஜனும் அங்க இருந்தார். கொஞ்ச நாளைக்கு கடன் நடராஜன் இருந்தாரு. அந்த 87ல எம்ஜிஆர் இறந்த போது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. யாருக்கு? ஜெயலலிதா அவர்களுக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. அவர் இறந்த போது அந்த மயானத்திற்கு எம்ஜிஆரை கொண்டு செல்லுகிறார்கள். அப்படி கொண்டு செல்லும் போது அந்த லாரியில இவங்க ஏறுறாங்க, ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப எதிர்த்தரப்பு அவங்கள வந்து எட்டி உதைக்கிறாங்க. அவங்க கீழே விழுறாங்க. கீழே விழுந்த உடனே சசிகலா ஆதரவாளர்கள் அப்போ வந்து ஒரு 15-20 பேர் அங்க இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களை எதிர்த்து தாக்கி ஜெயலலிதா அவர்களை மீட்டு கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப நடராஜனோட பங்கு பெரிய பங்குங்க. ஏன்னா நடராஜன் இல்லாமல் ஜெயலலிதா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அது நடராஜன்னா சசிகலா அவர்களோட இதுதானே. அதனால ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருந்தார் நடராஜன். 1989கள்ல தேர்தலில் நிற்கும் போது நடராஜனோட பணி மிகச்சிறந்த பணி. அதனாலதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 இடங்கள்ல வெற்றி பெற்றார்கள். நடராஜனோட அரசியல் அறிவு, ஏன்னா அவரும் எம்ஜிஆரோட இருந்தவர் தான். ஒரு அரசு இதுல நம்ம இதுல தானே ஒர்க் பண்ணாரு, தலைமைச் செயலர் தான் ஒர்க் பண்ணாரு. கலைஞர் தலைமையில தான் சசிகலா கல்யாணமே நடந்துச்சு. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இவர் வந்து 89 தேர்தலில் ஜெயலலிதா அவர்களோடு சசிகலா மட்டும் இல்லைங்க, இவரும் இருந்தார். யாரு? நடராஜனும் இருந்தார். நடராஜனோட பிளான் தான் பயங்கரமா ஒர்க் அவுட் ஆச்சு. ஒரு ஸ்டேஜ்ல அந்த 89 அந்த கட்டத்துல கூட இருந்தார். திருநாவுக்கரசும் ஓரளவுக்கு அரசியல்ல நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருந்தார். 89ல 26 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. இவங்க ஜானகி அம்மையால் எதுவுமே ஜெயிக்க முடியல. ஒரே ஒரு எம்எல்ஏ இல்லை, அதுவுமே கிடையாது. இவர் தான் PH பாண்டியனார் ஜெயிச்சாங்க நினைக்கிறேன். அவங்க அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா வந்தாங்க. ஒன்னா ஆனதுக்கப்புறம் கட்சியை வந்து ஜெயலலிதா கிட்ட ஒப்படைச்சாங்க ஜானகி அம்மையார். அதுக்கப்புறம் அவங்க இறந்து போனார். அதுக்கப்புறம் அந்த 91ல ராஜீவ்காந்தி இறந்த போது ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆட்சிக்கும் வந்தார்கள். அப்ப சசிகலாவோட கை பயங்கரமா ஓங்கியது. அப்போ 2-3 வருஷம் கூட நடராஜன் நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் நடராஜன் வந்து வெளியில அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணி வெளில அனுப்பிச்சாங்க. அவர் தனியா ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருந்தார், தனியா போய். அதுக்கப்புறம் வந்து நடராஜன் அவர்களை அவங்க மீட் பண்றதே கஷ்டம், யாரு? சசிகலா அவர்கள். ஆனால் ஜெயலலிதாவோடவே இருந்து கிட்டத்தட்ட தன்னுடைய அரசியல் பயணத்தை 33 ஆண்டு காலம் சசிகலாவோடவே பயணித்தாங்க. சசிகலா வந்து ஜெயலலிதா அவர்களோட இன் அண்ட் அவுட் தெரியும். இன் அண்ட் அவுட்னா அதாவது அவங்க தான் 24 மணி நேரமும் கூடவே இருக்கிற ஒரு நபர், வேற யாருமே கிடையாது. அப்படி ஒரு விஷயம். ஏன்னா நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க, நிறைய இருந்தாலுமே எந்த ஒரு விஷயமும் சசிகலா அவர்களை தாண்டி தான் வந்து ஜெயலலிதா கிட்ட போகும். அந்த மாதிரி அதாவது அரசு விஷயமாகட்டும் அரசியல் விஷயமாகட்டும் எல்லாமேங்க. அரசு அதிகாரிகளை கூட சில நேரங்கள்ல சசிகலா அவர்கள் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அன்அபிஷியலா. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லேடியா இருந்த சசிகலா அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் இந்த இறந்த போது தான் எப்படியாவது முதலமைச்சர் ஆகிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆசை இருந்தது. ஆனா அவங்க வெளில காட்டிக்கல. ஆனால் கூட இருந்த இந்த நபர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த நட்டு சீட்டுகள் எல்லாம், அம்மா நீங்க தாம்மா வரணும், நீங்க இல்லைன்னா நாங்க எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ஊழ கும்பிடு போட்டாங்க, காலில் விழுந்தாங்க. ஆனால் அதே நபர்கள் தான் இப்பவும் அதிமுக இருக்காங்க. எவ்வளவு திமிரா இருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன யோசிச்சு பாருங்க. கொடநாடு விவகாரம் தான். அதாவது ஜெயலலிதா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அரசியல்ல, ஆனா அவங்க வந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணப்படலைனாலும், ஆனா பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் கூட இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர் அவங்க வந்து உட்காருவாங்க, எதுவும் கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு உறுப்பினரா இருந்தாங்க, அவ்வளவுதான். அவருக்கு இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்தாங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி எல்லாம் சேர்ந்துதான், ஜெயகுமார் உள்பட, அப்புறம் ஒருத்தர் இருந்தாரு அவைத்தலைவர்னு, எல்லாரும் சேர்ந்துதான் கொடுத்தாங்க. ஆனால் என்னாச்சு, இவங்க என்ன பண்ணாங்க, 134 எம்எல்ஏக்களோட கடிதத்தை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாங்க. கவர்னர் அதுக்கப்புறம் எஸ்கேப். ஒரு வாரம் ஆச்சு, எங்க போனாருன்னே தெரியல, வருவாரா மாட்டாரா வருவாரா மாட்டாரா ஒரே டென்ஷன். அதுக்கு 2 நாள் கழிச்சு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, உச்சநீதிமன்றத்துல இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிற செய்தி. தலையில் இடி போல் விழுந்தது சசிகலாவுக்கு. உடனடியாக அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஆளை செட் பண்ணாங்க. அப்ப செங்கோட்டையன் பேர் அடிபட்டது, நிறைய பேர் பேர் அடிபட்டதுங்க, வைத்தியலிங்கம் பேர் கூட அடிபட்டது. ஆனால் கடைசியில எடப்பாடியிடம் அந்த பதவி போனது. அவரு நான் எப்படி இருந்தாலும் நான் நீங்க வெளில வரும்போது நான் கொடுத்துருவோம் உங்ககிட்ட பதவி அப்படின்னு சொல்லிதான் அந்த பதவியை வாங்கினார் எடப்பாடி. அவர் அந்த பதவியை அறிவித்த போது தவழ்ந்து போய் காலில் விழுந்ததான் அந்த பதவி வாங்கினார். அது உண்மைதான், யாருமே இல்லைன்னு சொல்ல. அவரே அதை ஒத்துக்கிட்டார். இப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி கூட என்ன சொன்னாரு, நான் பெரியவங்க காலில் தானே விழுந்த பதவி வாங்கினேன், அதனால என்ன தப்பு இருக்கு அப்படின்னாரு. ஆனா அதுக்கு முன்னாடி வேற மாதிரி சொன்னாரு, எம்எல்ஏக்கள் தான் எனக்கு கொடுத்தாங்க பதவி அப்படின்லாம் சொன்னாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல சசிகலா அவர்கள் எந்த அளவுக்கு பெருந்தன்மையா நடந்து எடப்பாடி அவர்களுக்கு பதவியை கொடுத்தாரோ அந்த மாதிரியான ஒரு மரியாதை வந்து எடப்பாடி அவர்களிடம் திரும்ப கிடைக்கல. இடைக்கால பொதுச் செயலாளராகவே அவங்க வந்து ஜெயிலுக்கு போனாங்க. ஆனால் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி நீக்கம் செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு தினகரனை நீக்கினார், ஓபிஎஸ்ஐ நீக்கினார். ஒபிஎஸ் வந்து அங்க ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாரு. தினகரன் வந்து 22 எம்எல்ஏ கூட வெளில போன உடனே வேற வழி இல்லை அப்படிங்கிறச்ச பாஜக தலையிட்டு 11 எம்எல்ஏ கூட ஒபிஎஸ் தனியா தர்மயுத்தம் பண்ணிட்டு இருந்தார். இவங்க 2 பேரும் ஒன்று சேர்த்தது பாஜக. இந்த மாதிரி ஒரு ஆட்சியை அமைச்சு ஒரு 4 வருஷம் ஓட்டினாங்க. அப்ப சசிகலா அவர்களுடைய தயவு அவங்களுக்கு தேவையில்லை. அதனால ஒரு பெரிய இதுல அவங்க நான் தான் பொதுச் செயலாளர் ஒரு கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க. அது முடிஞ்சு இப்போ வந்து உயர்நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வந்த போது உயர்நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்து விட்டது அப்படிங்கிற ஒரு பெரிய செய்தி எல்லாருக்குமே தெரியும். அதுல அது வந்ததுக்கு அப்புறம் இப்போ அவங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அதிமுக சார்பில் ஒரு கேவியட் மனுவும் போடுறாங்க. என்ன அப்படின்னா, அந்த இடைக்கால பொதுச் செயலாளர் நீக்கம் செல்லாது அப்படிங்கிறதுக்கு எதிர்த்து சசிகலா அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு வருவதாக நான் கேள்விப்பட்டோம். அதன் காரணமாக இந்த கேவியட் மனுவை நாங்கள் போடுகிறோம். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, எங்களை கேட்காமல் எங்களை விசாரிக்காமல் அந்த மனு மீதான எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க கூடாது உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல போட்டிருக்காங்க. ஸோ அந்த உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த பிறகு சசிகலா அவர்களுக்கு வேற வழி இல்லை, அவங்க உச்சநீதிமன்றம் தான் போய் ஆகணும். அவங்க ஒரு மனு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மனுவின் மீதான விசாரணை வருவதற்கு முன்னாடி எங்களிடம் விசாரிக்க வேண்டும், எங்களுக்கு அந்த நகல் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேவியட் மனு தாக்கல் செய்திருக்கிறது அதிமுக. ஸோ அப்ப எடப்பாடிக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் என்றால் அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டது வந்து பொதுக்குழு செயற்குழு கூடிதான் நீக்கினோம், அதனால அது வந்து செல்லும் அப்படிங்கிறது எடப்பாடி தரப்போட வாதம். அதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே போலதான் இவரையும் நம்ம ஓபிஎஸ்ஸையும் நீக்கினார்கள். ஸோ பொதுக்குழு மெஜாரிட்டி யாருக்கு இருக்கு? இப்போ எடப்பாடிக்கு தான் இருக்கு. ஸோ அதனால சசிகலா அவர்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னாலும் சசிகலா அவர்கள் கடைசி வரைக்கும் ஏதோ முயற்சி பண்றாங்க. கடைசியில இப்ப எல்லாருக்கும் ஒரு மனு வேற அனுப்பிச்சாங்க, எல்லாரும் ஃபில்அப் பண்ணி அனுப்புங்க. அது எத்தனை பேர் அனுப்பிச்சாங்க தெரியல, ஒரு ரிசல்ட்டையும் காணோம். பட் ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க போனாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு சசிகலா அவர்களுக்கு பாசிட்டிவா ஏதாவது நியூஸ் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வராது அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லா தீர்ப்புகளுமே மாற்றியாகிவிட்டது. எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது. இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது, அதான் உண்மை. ஸோ இந்த உண்மை சசிகலா அவர்களுக்கும் தெரியும். ஆனால் கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றால் தொண்டர்கள் நேரடியாக அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி பண்ணாதான் நடக்குங்கிறதுனாலதான் எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு மனு அமைச்சிருக்காங்க. இதை ஃபில்அப் பண்ணி அனுப்புங்க, உங்க பெயரு, ஊரு, ஆதார் கார்டு நம்பர், அது இது எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி அனுப்புங்க. நீங்க எந்த பதவியில இருந்தீங்க 2017க்கு முன்னாடி, இப்ப என்ன பதவியில இருக்கீங்க அப்படிங்கிறது ஃபில்அப் பண்ணி அனுப்புங்கன்னு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தெரியாது. அது பாசிட்டிவ் ஆகுமா சசிகலாவுக்குன்னா தெரியாது. ஆனால் எடப்பாடி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார் அப்படிங்கிறது உதாரணம் இதுதான். இப்ப கூட எனக்கு ஒரு செய்தி வந்தது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் தனியாக ஒரு போஸ்டாவே போட்டிருக்கேன். அதாவது பாதுகாப்பு அதிகாரிகளை எல்லாம் விட்டுட்டு அவர் ஒரே ஒரு அவருக்கு பழக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு அதிகாரியோடு சிலுவம்பாளையத்துக்கு போனாரு. அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு தெரியல அப்படின்னு. ஒரு சிலர் வந்து அவர் கேரளாவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல அவர் வந்து வேற எங்கேயோ போயிருக்காரு அப்படின்னு பல தகவல்கள் உலாவி கொண்டிருக்கிறது இன்று, நேற்று இரவு சொல்றேன் நான். ஸோ அந்த மாதிரி அவர் எங்க இருக்காருன்னே தெரியலங்கிற மாதிரி தான் செய்திகள் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி நாம் தனியாக ஒரு போஸ்ட் விரிவாக போடலாம். ஸோ வந்த அனைவருக்கும் நன்றி.
நம்ம கமெண்ட்ஸ் பார்த்துட்டு முடிச்சிடலாம். வணக்கம் நாராயணன், வணக்கம் கண்ணன் கட்டபெருமாள். எஸ் ராஜா, தோல்வி பார்த்தால் ராகுல் காந்தி வயநாட்டில் தோற்று போவோம் என்று ரேபரேலியில் போட்டியிடார் என்று பிரதமர் பரபரப்பு குற்றச்சாட்டா? பிரதமருக்கு அவரோட வேலை என்னங்க? மக்கள்கிட்ட நம்ம 10 வருஷமா என்ன சாதனை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கணும். அதுவே கேட்க மாட்டேங்கிறது. அதை சொல்லாம ராகுல் காந்தி அப்படி பண்றாரு, அவர் பாகிஸ்தானுக்கு விரும்புது, இவர் பிரதமர் அவருக்கு, அதுக்கப்புறம் வந்து 2 எருமை வாங்கினா ஒரு எருமையை பிடிச்சின்னு போயிடுவார் அவங்க வீட்டுக்கு. இதெல்லாம் என்னங்க பேச்சு இது? சசிகலா நடராஜன் இல்லை என்றால் ஜெயலலிதா அதிமுக வலிமையான தலைவராக வந்திருக்க முடியாது. இது இன்று இருக்கும் எடப்பாடி கைக்கூலிகளுக்கு தெரியாது. நடராஜன் தான் ஜெயலலிதாவை பின்னால் இருந்து இயக்கியது. அதாவதுங்க அந்த ஒரு 6 ஆண்டுகள் அவர் வந்து நடராஜனோட இதுலதான் இருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த 89ல இருந்து 94, 95 வரைக்கும். பட் அதுக்கு பிறகு அது வந்து மாறியது. நான் உண்மைதான். அது நடராஜன் இல்லாமல் சசிகலா இல்லை, சசிகலா இல்லாமல் ஜெயலலிதா இல்லைங்கிறது கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா அவங்க அந்த பேக் போனா இருந்தாங்க, வேற யாரும் அவங்கள்ட்ட க்ளோஸா கிடையவே கிடையாதுங்க சசிகலாவை தவிர. மற்றவங்களாம் வீட்டுக்கு வருவாங்க போவாங்களே தவிர தொடர்ச்சியாக இரவும் பகலுமா அவரை பாதுகாத்தது, அவங்கள கவனிச்சுக்கிட்டு சசிகலா தான். உடனே வேலைக்காரின்னு சொல்லிட்டாங்க, அப்படி கிடையாதுங்க. அவங்க வந்து ஒரு உதவியாளர் கூட கிடையாது, உறவினராக இருந்தார். என்னுடைய சகோதரி அப்படின்னு தானே சொன்னாங்க அவங்க. அவங்களை எனக்கு வேலைக்காரின்னு அவங்க ஜெயலலிதா சொன்னதே கிடையாது. இங்க இருக்கிற சில வரட்டு ஜென்மங்கள் அதை சொல்லிட்டு இருக்காங்க. பட் சசிகலா அப்படி இல்லை. ஜெயலலிதா பின்புலத்தில் இயக்கியது சசிகலா நடராஜனும் தான். ஜெயலலிதாவுக்கு 90 காலகட்டத்தில் பல எதிர்ப்பு இருந்தது. அவரை காப்பாற்றியது மன்னார்குடி கும்பல் தான். உண்மைதான். அதாவதுங்க அந்த லாரியிலிருந்து அவங்க தள்ளினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அவருக்கு பாதுகாப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணது நடராஜன் குரூப் தான். ஆனா அன்னைக்கு அவங்களாம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஜெயலலிதா இல்லை. 100க்கு 100 உண்மைங்க. இந்த உண்மையெல்லாம் நிறைய பேருக்கு அரசியல்ல தெரியாது. பழைய, அதனாலதான் அந்த கதையை கொஞ்சம் கோர்வையா சொன்னேன். காரணம் என்னன்னா, நிறைய பேருக்கு அரசியல்ல புரிதல் இல்லாம இருக்கலாம், சசிகலா அவர்கள் யாருன்னு தெரியாம இருக்கலாம். அது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக தான் ஒரு பேசிக் நியூஸையும் சொல்லிட்டு நான் கரண்ட் நியூஸையும் இன்டகிரேட் பண்ணேன். அது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அந்த சுதாகரன் திருமணம்லாம் கூட எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சுதாகரன் திருமணம்லாம் அதாவது கோடிக்கு அப்பவே 150 கோடி செலவு பண்ணி பண்ணாங்க. அதாவது ஜெயலலிதா அவர்களை பிரம்மாண்டமா காட்டணுங்கிறதுக்காக செய்த செயல் அது. அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஒரு சசிகலா அவர்களால் பேர் கெட்டு போய் 5 வருஷம் ஆட்சி இழந்ததும் அவங்க காரணம் சசிகலா தான். இப்ப 2001 மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க, சிறப்பா பண்ணாங்க. அதுக்கப்புறம் எப்படி கொள்ளையடிப்பது என்று எளிதாக தெரிந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான். இந்த தேர்தலில் எடப்பாடி படுதோல்வி அடைந்தால் அதிமுகவில் மாற்றம் வரும். அதனால் சசிகலா இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பாஜக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் சசிகலா விஸ்வரூபம் எடுப்பார், பொறுத்திருந்து பாருங்கள். எடுக்கலாங்க, தெரியாது. அதாவது தொண்டர்கள் கையில தாங்க இருக்கு இது. வந்து இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்களெல்லாம் கூட விட்டுருங்க. தொண்டர்கள் கையை தூக்கினாங்க, சசிகலாவுக்கு ஆதரவுன்னு தூக்கிட்டாங்க அப்படின்னா இங்க இருக்கிற அதிமுக தலைவர்கள் யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் முக்கியம். ஒன்றும் இல்லை, இவங்க சசிகலா பயணம் போறாங்க, தொண்டர்கள் எழுச்சி பெறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேட்ரு ஓவர். இவங்க நாளைக்கு ஒரு 30 தொகுதியில் நிக்கிறாங்க அப்படின்னா அந்த 30 தொகுதியும் எம்பி தொகுதி சொல்றேன், அப்படியே அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க. டெபாசிட் வாங்குறாங்களோ 30% ஓட்டு வாங்கட்டும், என்ன நடக்குதுன்னு பாருங்க, எல்லாமே தலைகீழ மாறிடும். அந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு தெரியாது.
இது வேண்டுமானாலும் நடக்கலாங்க. ஒரு தலைவர் உருவாக வேண்டும் என்றால் நீங்க 1987 எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது அடுத்தது யார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் ஒரு 4 ஆண்டுகள் ஆச்சு, ஜெயலலிதா தான் அப்படின்னு தெரியறதுக்கு. அந்த மாதிரி சில ஆண்டுகள் ஆகலாம் இல்லையா? ஆனா ரொம்ப தூரம் போச்சுன்னா அந்த கட்சி அழிந்து போயிடும். அந்த மாதிரி அழியாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. ஸோ அதுவும் ஒரு பக்கம் இருக்கிறது. Yes, good evening, good evening Jayaseelan, வாங்க. அந்த மாதிரி சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுச் செயலாளர் ஆக முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஆனால் அவர் நீண்ட போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். பாப்போம், அது நடக்குமா நடக்காதாங்கிறது எதிர்காலம் தான் பதில் சொல்ல வேண்டும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நன்றி அனைவருக்கும். Thank you all.